வணக்கம். வாளை என்ற திரைப்படம் நேற்று சென்னையில் ஒரு பிரபல திரையரங்கில் நேற்று நான் குடும்பத்தோடு காண சென்றேன். வாளை திரைப்படம் மிக அருமையாக வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த கதாபாத்திரத்தில் அந்த புளியங்குளம் என்ற கிராமத்தில் மாரி செல்வராஜ் அவருடைய இயக்கத்தில் அவருடைய தயாரிப்பில் இந்த வாளை திரைப்படம் மிக சிறப்பாக வந்திருக்கிறது. இருபது பேர் வாழை தோட்ட தொழிலாளர்கள், அதாவது வாழைக்காய் வெட்டக்கூடிய அந்த வாழைக்காயை சுமக்கக்கூடிய வாழைத்தாரை சுமக்கக்கூடிய அதில் ஒரு கதாபாத்திரமாக வாழ்ந்திருக்கிறார்கள். ஒரு ரூபாய் அந்த வாழைத்தாருக்கு கூலிக்கு ஏற்றி கொடுப்பதன் விளைவாக, அந்த கூலி உயர்வு கேட்டதன் விளைவாக அந்த வாழைத்தாருடைய லாரி, அந்த ஓனர், அந்த வியாபாரி ஒரு ரூபா தராமல் அதுக்கு பதிலாக வந்து வாழைக்காய் தாரில் வாழைக்காய் வெட்டுற தாரில் அந்த லாரியிலேயும் லேபர்கள்லாம் அந்த தொழிலாளர்கள்லாம் ஏற்றி வர்ற மாதிரி அவருடைய அந்த ஒரு ரூபாயை வந்து அதில் சமாளிக்கிறார். இந்த ஒரு ரூபாயை வந்து கூட்டி கொடுத்துட்டு லேபர்ஸுக்கு எல்லாமும் இனிமேல் நீங்கள் போகிறது வர்றதுன்னா நீங்கள் லாரியிலே போகணும், லாரியிலே வரணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இடையில வச்சதுனால கடைசியில் அந்த லோடு தாங்காமல் அந்த வாழைக்காய் தார் வெட்டினவங்க வந்து ஒரு இருபது பேர் வந்து அப்பா அப்பாவி தொழிலாளர்கள் வந்து பரிதாபமாக இறந்திருக்கிறார்கள் அன்றைய காலகட்டத்தில். அதனுடைய வாழ்வியல் வாழ்வியலை அந்த வா வாழ் அந்த வாழ்வாதாரத்தை அந்த தொழிலாளருடைய சிரமத்தை வந்து அந்த உண்மை சம்பவத்தை வந்து மாரி செல்வராஜ் இயக்குனர் வந்து அது பிரதிபலிச்சிருக்கிறாரு. இதே போலத்தான் கீழவெண்மணி என்ற கிராமத்தில் வந்து தஞ்சை பகுதியில் வந்து அரைப்பிடி நெல் உயர்வு கேட்டு தொழிலாளர்கள் போராட்டம் செய்தார்கள். அந்த அரைப்பிடி நெல் தர தர முடியாத காரணத்தினால தான் அங்கே ஒரு பிரச்சனையாகி அந்த ஒரு நாற்பத்தி ஆறு அந்த தொழிலாளர்கள் வந்து அங்கே இறந்துருக்கிறாங்க. ஸோ அதை முக்கியமாக பார்த்தீங்கன்னா உழைப்பவர்களுக்கு சரியான கூலி தான் அங்கே பேசப்படுது. அந்த முக்கிய கருத்து போனால் அந்த உழை அந்த ஒரு ரூபாயை வந்து கொடுத்துட்டு அந்த லாரியில் வராமல் அவங்களுக்கு பயண பயணப்படி பயணப்படி போக்குவரத்துக்கு உண்டானதெல்லாம் சரியாக செஞ்சுருந்தாருன்னா அந்த வியாபாரி அந்த இருபது பேர் செத்துருக்க மாட்டாங்க. பட் ஆனால் அவருடைய அந்த தொழிலாளியை வந்து வயிற்றில் அடிக்கக்கூடிய காட்சியை வந்து அது பதிவு பண்ணியிருக்கிறாரு. அந்த வியாபாரி, அந்த வேலைக்கா வாழைக்காய் வியாபாரி செய்த தவறினால் இருபது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பது குறித்து அந்த திரைப்படத்தில் காமித்திருக்கிறார். இனிமேலாவது தொழிலாளர்களுடைய உழைப்பில் அந்த உழைப்பில் வணிகம் செய்யக்கூடியவர்கள், வர்த்தகம் செய்யக்கூடியவர்கள் தொழிலாளர்களை வருந்தக்கூடாத அளவில் அவர்களை மன வர மன மனம் வருந்தாதபடி செய்ய வேண்டும் என்ற கருத்தை வந்து அங்கே பதிவு செய்திருக்கிறார். அதே நேரத்தில் அந்த சிறுவர்களுடைய நடிப்பு, பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆசிரியரை நேசிக்கும் ஒரு காட்சி, அது அந்த பையன் வந்து முதல் மாணவனாக வரக்கூடிய காட்சி, அதெல்லாம் பள்ளி மாணவர்கள் வந்து படிக்கிற காலகட்டத்திலேயே ஒரு தொழில் செய்யக்கூடிய தொழில் செய் தொழில் தெரிஞ்சுக்கிறக்கூடிய தன் தன் சுய கால் நின்றே உழைக்கிற மாதிரி அதை வளர்த்துருக்குறாங்க பள்ளியில் படிக்கிற காலகட்டத்திலேயும். ஸோ அதனால் வந்து வளரக்கூடிய இளைஞர்கள், வளரக்கூடிய குழந்தைகள் தான் ஒரு தொழிலில் தன்னம்பிக்கையோடு வளர வேண்டும்ன்றதை அந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார். ஸோ வாழை திரைப்படத்தினுடைய இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தின் தலைவராக இருக்கக்கூடிய கவிஞர் வைகைவர குணசேகர பாண்டிய குடும்பனாரின் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். உங்களுக்கு நான் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மாதிரியான படங்களை எடுத்து சாதி, மதம், இனம் வேறுபாடுகளற்று சமத்துவம், சகோதரத்துவம், ஈக்குவல் அண்ட் ஈக்குவாலிட்டி என்ற அடிப்படையில் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி அவர்களுடைய கொள்கை கோட்பாட்டோடு அங்கே தொழிலாளர்களின் உரிமைக்காக கொடியங்குளம், அதேபோல் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் முதல் கொண்டு இந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் குரலாக தமிழகத்தில் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி அவர்கள் இருந்திருக்கிறார். அதன் அடிப்படையில் சிகப்பு பச்சை என்ற அடையாளம் தான் அங்கே தொழிலாளர்களுக்கு குறையை தீர்ப்பதற்கு தமிழகத்தில் காலூன்றி நிற்கிறது என்பதை இந்த இடத்தில் நாங்கள் ஆணித்தரமாக பதிவு பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.